சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் வாசலில் தீ வைத்த சம்பவம் தொடர்பான புதிய சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணியனிடம் கேட்கலாம். சுப்பிரமணியன், சொல்லுங்க, சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில்ல தீ வைத்தது தொடர்பான புதிய சிசிடிவி காட்சி வெளியாகி இருக்கு, கூடுதல் விவரங்கள் என்ன?
கடந்த 6ஆம் தேதி சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் வாசலில் தரையில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த நபரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அவரது பெயர் தீனதயாளன். பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூர் பகுதியை சேர்ந்தவர். இவர் மீது ஏற்கனவே திருட்டு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. கடந்த 6ஆம் தேதி இரவு நள்ளிரவில் அந்த தீனதயாளன் சைக்கிளில் வந்து தரையில் பெட்ரோலை ஊற்றி தீ வைக்கக்கூடிய புதிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இந்த சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டுதான் காவல்துறையினர் தங்களுடைய விசாரணையை தீவிரப்படுத்தினார்கள். அந்த நபர் தப்பி செல்லக்கூடிய பகுதி முழுவதுமாக இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் முழுவதுமாக ஆய்வு செய்தார்கள். ஆய்வு செய்யப்பட்ட பிறகு அவரை அடையாளம் காணுவதில் முதலில் சிரமம் ஏற்பட்டிருந்தது. இதற்கிடையில் அந்த தீனதயாளன் இந்த தீ வைப்பு சம்பவத்திற்கு பிறகு திருப்பதிக்கு தப்பி சென்று விட்டார். திருப்பதிக்கு தப்பி சென்றப்பட்டு விட்ட பிறகு ரயில் மூலமாக நேற்று இரவு சென்னை வந்திருக்கிறார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே இருசக்கர வாகனத்தை திருடும் போது அங்கிருக்கக்கூடிய போலீசாரிடம் இவர் சிக்குகிறார். அதன் பிறகு காவல்துறையினர் இவரிடம் விசாரணை நடத்திய போதுதான் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் முன்பு இவர் தீ வைத்த சம்பவத்தில் ஈடுபட்டவர் என்பது விசாரணையில் கண்டுபிடிக்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாகத்தான் அவர் மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்படுகிறார். அவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே 3 பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தீ வைப்பு சம்பவத்துக்கான காரணம் குறித்து தொடர்ந்து விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணியன்.